ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மாடித்தோட்டம் வீடியோ தான். யார் வச்சுருக்கான்னு பார்த்தா எங்கள் அம்மா அப்பா அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் என்னென்ன செடி இருக்குன்னு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச செடியை நான் சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். இது வந்து பெங்களூரில் இருக்கிறோம். பெங்களூர் இருக்கிற மாடித்தோட்டம். ஃபஸ்ட்டு இங்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணி போயிடுவோம். ஆனால் ஒரு டைம் சுற்றி பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக தோட்டம் தான், செடிகள் தான். இது பார்த்தீங்கன்னா கொய்யா செடி. இங்கே ஒரு கொய்யா செடி இருக்கு. இந்த இதில் வந்து இந்த பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்கல்ல, அதை காஞ்சு பிரியாணியில் போட்டு சமைச்சோம்னா இருக்கும்ல, அந்த இலை இது. இதுவும் கொய்யா இலை. இது வந்து நெல்லிக்காய், முழு நெல்லிக்கான்றாங்களா அந்த நெல்லிக்காய். நெக்ஸ்ட் வந்து இது வந்து
பெரி பெரி ப்ளூபெரி
பெரி, இந்த சின்ன சின்ன ப்ளூபெர்ரி, அது பிளாக் கலராக. அது சீசன் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். சீசன் இருக்கும்போது எல்லாம் பிடிங்கி சாப்பிட்டுட்டு இருப்போம். அடுத்து வந்து இது வாடாமல்லின்ட்டு நம்ம ஊர் மதுரை சைட்லாம் சொல்லுவாங்க. இந்த பெங்களூர்ல இதை எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியாது.
வாழைன்னு சொல்லுவாங்க.
அடுத்து இது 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 ஃபுல்லாக கொய்யா செடி தான் எல்லாமே. இது வந்து பிரண்டை. இப்போதான் பிடுங்கி எல்லாம் அவங்க துவைய அரைச்சி வச்சுட்டாங்களா, அதனால செடி மட்டும் நிற்கிது. இங்கிட்டலாம் சும்மா அழகுக்கு மணி பிளான்ட்டு, ஈச்சஞ்செடி அந்த மாதிரி வச்சுருக்காங்க இந்த ரேக்லாம். இந்த சைடு வந்து இது என்ன செடின்னு எனக்கு தெரியலை.
மாமரம்.
ஓ, மாமரம், மாமரம் இது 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 மாமரம், இது மாமரம். அது இலையெல்லாம் ஒரு மாதிரி ஆனனால எனக்கு தெரியல. இது வந்து கருவேப்பிலை செடி. இது வந்து எலுமிச்சம்பழம் செடி.
எது எலுமிச்சம்பழம்?
இது லெமன், லெமன் எனக்கு தெரியும்.
வெளியேற்று ஆப்பிள்.
ஏன்னா அந்த நகரில் லெமன் போன டைம் வரும்போது இருந்துச்சு. நான் தான் பிடுங்கி இது பண்ணி ஜூஸ் போட்டு குடித்தேன். இது அது என்ன செடின்னு தெரியல.
ஆப்பிள் அது.
அது ஆப்பிள், ஆப்பிள். ஆனால் இன்னும் ஆப்பிள் வரல. இது வந்து மாதுளம் பழம்.
மாதுளை.
இதுலேயே வந்துருச்சு. செடியெல்லாம் காய்ச்சி பழமெல்லாம் வந்துச்சு, நாங்கள் சாப்பிட்டோம்.
ஓ, ஆப்பிள் இது
ஓ, ஆப்பிள் இது
எனக்கு தெரியல, கரெக்டாக இருக்கா கமெண்ட் பண்ணுங்க.
கரெக்டாக தெரியல. நான் இந்த இலையெல்லாம் பார்த்து நாங்கள் பார்த்ததே இல்லையா. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பாக்ஸில். இது மாதுளம் பழம் சரி.
அசிங்க சொல்லுங்க.
இது ஃபுல்லாக கொஞ்சம் அழகுக்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் என்னன்னு தெரியல. இதெல்லாம் இந்த தென்னங்கீத்துண்டுவாங்க அது. அப்புறம் இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே தக்காளி தான். இதுக்கு முன்னாடி தக்காளி இதுக்கு முன்னாடி தக்காளி இது வரைக்கும் இருந்துச்சு செடி. இப்போ பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு கம்மியாயிடுச்சு. இந்த ஒரு ரேக் மட்டும்தான் இருக்கு. இதுவும் மாதுளம் செடி. இதுவும் ப்ளூபெரி. இங்கே வாங்களேன், ப்ளூபெரி காய்ச்சிருக்கு.
இப்போதான் காய்க்குது ப்ளூ ப்ளூபெர்ரி. இந்தா தெரியுதா உங்களுக்கு? எந்த காய்ச்சிருக்கு? ஆ இந்தா இது அப்படியே எடுத்தோம்னா அப்படியே இன்னும் பிளாக்காக வரும். பிளாக்காக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, நான் இவ்வளோதான் எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க. கேமராமேனே எல்லாத்தையும் சாப்பிட்டாங்க. இது கருவேப்பிலை செடி, இது முருங்கை செடி வச்சுருக்காங்க. இது வந்து ஆனியன், ஆனியன் சின்ன சின்ன ஆனியன் போட்டிருக்காங்க. இங்கிட்ட ஃபுல்லாக கத்திரிக்காய் செடியாக வச்சுருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்துட்டாங்க ரெண்டு பேரும். இங்கேயும் தக்காளி செடியாக தான் இருக்குது. இது என்ன செடின்னு தெரியல, அம்மாட்ட கேட்பாங்க. இது வந்து மல்லிகைப்பூ செடி. இங்கே பார்த்தீங்களா, இப்போதான் மொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இந்தா இதில் பூ பூத்துருச்சு. அடுக்கு மல்லி இது பார்த்தீங்களா, நல்ல ஸ்மெல்லு. இது வந்து சிங்கிள் மல்லின்டுவாங்கல்ல, அடுக்கு மல்லி இல்லாமல் ஒத்தையா அந்த செடி இது. இதெல்லாம் இது என்ன செடின்னு எனக்கு தெரியல, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது ஃபுல்லாமே சும்மா இதுதான். இது பிரண்டை தான் இப்போதான் முளைச்சிருக்கு, இப்போதான் சின்னது வச்சுக்கிட்டு வந்திருக்காங்க. இது இந்த பிரியாணி இலைன்னு சொன்னேன்ல, இது lemon grass, sorry sorry lemon grass.
Lemon grass rose.
இது வந்து
டீல டீல.
டீல போட்டு பிளாக் காபி மாதிரி குடிச்சோம்னா நல்லா இருக்கும். இது எப்படி நசுக்கி மோந்து பார்த்தோம்னா லெமன் வாடை வரும், நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி செடி இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. என்னடா கேமராமேன் என் பேக் சைடு எடுக்கிறேன்னு பாக்குறீங்களா? அவர் கேமரா எடுக்க தெரியாது சரியா. அவ்வளோதான். கொஞ்சம் வீடியோவில் அப்படி இப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது இப்பெல்லாம் கொஞ்சம் அழகுக்கு. இது லெமனு, லெமன் செடி. அவ்வளோதான் நம்ம மாடி தோட்டம் இதாங்க. பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு.